அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வேலுமணி முதலமைச்சர் வேட்பாளர், சசிகலா பொதுச் செயலாளர். கொங்கு மண்டலத்தின் அதிமுகவின் முக்கிய தளபதிகளில் ஒருவராக வலம் வரக்கூடியவர் வேலுமணி அவர்கள். எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் வலதுகரமாகவும் செயல்பட்டு வரக்கூடியவர். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய அனைத்து பணிகளையும் நிழலாக நின்று செய்து வந்தவர். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டது. 18வது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தார் எடப்பாடி பழனிச்சாமி. இதை பலர் ஒப்புக்கொண்டாலும் தங்கமணியும் வேலுமணியும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். இருப்பினும் கூட அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பான்மையான நிர்வாகிகள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று கூறியதால் கூட்டணி முறிவுக்கு வந்தது. இந்த கூட்டம் முடிந்த பின்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை தனியாக சந்தித்து தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கு அனைவருக்கும் நல்லது, நம்மில் பல பேர் மீது ஊழல் வழக்குகள் நிலுவையில் உள்ளது, நம்மை 4 ஆண்டு காலமாக காப்பாற்றியது பாரதிய ஜனதா கட்சிதான், எனவே நாம் அவர்களை கைவிட்டு போனால் அது நமக்கே பாதகமாக முடியும், எனவே நாம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் தொடர்வது நமக்கு பாதுகாப்பானது, நல்லது என கூறினார்கள். ஒரு கட்டம் வரையிலும் பொறுமை காத்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதற்கு மேல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லை முடிவடைந்து விட்டது, நீங்கள் இதற்கு மேல் இதை பற்றி பேச வேண்டாம் என காட்டமாக கூறியிருந்தார். அப்பொழுது இருவரும் வெளியேறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அது முதல் எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் வேலுமணி இடையேயான மோதல் தொடங்கியது. 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு எஸ்பி வேலுமணி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்தினார். அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பாரதிய ஜனதா கட்சியின் தோல்விக்கும் அதிமுகவினுடைய தோல்விக்கும் காரணம் நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காததுதான். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காதது நம்மால் இல்லை, அது அண்ணாமலையால் தான். அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அதிமுகவின் தலைவர்களை அவதூறாக பேசியதால் தான் கூட்டணி முடிவுக்கு வந்தது. கோயம்புத்தூரில் நான் வெற்றி பெற்று விடுவேன் என்று மார்தட்டி கொண்டு வந்த அண்ணாமலையால் இங்கு வெற்றி பெற முடியவில்லை. இதுதான் நிலைமை. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி ஒருவேளை கூட்டணி அமைத்திருந்தால் 10லிருந்து 15 தொகுதிகளை நாம் வென்றிருக்க முடியும்.
இவை அனைத்தையும் கெடுத்து பாழாக்கியவர் அண்ணாமலை என கூறியிருந்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பை கேட்டவுடனேயே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் டென்ஷன் ஆனார். ஏனெனில் தான் ஒரு கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என்று கூறியிருந்தோம், அந்த முடிவில் உறுதியாக இருக்கிறோம். இரண்டாம் கட்ட தலைவரான எஸ்பி வேலுமணி அவர்கள் அந்த கட்சியோடு கூட்டணி அமைத்திருந்தால் 15 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று கூறுகிறார். அப்படியென்றால் நாம் எடுத்த முடிவு தவறானது என்று சுட்டிக்காட்டுகிறாரா என தனது ஆதரவாளர்களிடம் ஆதங்கப்பட்டு கொண்டதாக சொல்லப்பட்டது. இதன் பின்பு எஸ்பி வேலுமணி அவர்கள் வைத்தியலிங்கத்தை டெல்டாவிற்கே சென்று சந்தித்து வந்தார். இதுவும் பல ஊடகங்களில் செய்தியாக வந்து கொண்டு இருந்தது. இதன் பின்புதான் இறுதியாக எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், CV Shanmugam, KP Anbazhagan மற்றும் நத்தம் விஸ்வநாதன் என்ற 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கே சென்று சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று கோரிக்கையை வைத்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இதை மறுத்துவிட்டார். இருப்பினும் கூட அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தியதாகவும், மேலும் நாங்கள் திரும்ப வருவோம், அதற்குள்ளாக நீங்கள் இந்த முடிவை யோசித்து வையுங்கள், அது நல்ல முடிவாக இருக்க வேண்டும், ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைத்தே ஆக வேண்டும் என்று கூறிவிட்டு வந்ததாகவும், இதன் பின்புதான் எஸ்பி வேலுமணியை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கத் தொடங்கினார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதற்கு இடையிலேயே ஒருமுறை எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுகவை கைப்பற்றப் போகிறார், அதிமுகவில் அவர் தலையெடுக்க தொடங்கிவிட்டார், எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டி அவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றப் போகிறார் என்ற செய்தி வெளிவந்தது. ஆனால் அதற்கு உடனடியாக மறுப்பு தெரிவித்திருந்தார் எஸ்பி வேலுமணி அவர்கள். எடப்பாடி பழனிச்சாமி அவர்களே அதிமுகவின் பொதுச் செயலாளர், அவருக்கு கீழ் அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் கூறியிருந்தார். தற்பொழுது எஸ்பி வேலுமணி அவர்கள் ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் கொண்டு வர பலவிதமாக முயன்று வருவதாக கூறப்படுகிறது. இதனையெல்லாம் பார்த்த எடப்பாடி எஸ்பி வேலுமணியின் மீது கடும் கோபத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் வெளிப்பாடு 18வது மக்களவை தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்ட போது தூத்துக்குடி மாவட்டத்திற்கான ஆய்வுக் கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியனுக்கும் கேபி முனுசாமிக்கும் இடையே வாக்குவாதம் எழுந்தது. அந்த வாக்குவாதம் முற்றிக்கொண்டே இருந்தபோது எஸ்பி வேலுமணி அவர்கள் கேபி முனுசாமியிடம், அவர் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலை கூறிவிட்டார், பின்பு அதையே நீங்கள் திரும்ப திரும்ப கேட்பதனால் தேவையில்லாத பேச்சுகள் எழுகிறது, இதோடு இந்த பேச்சை நிறுத்துங்கள் அண்ணே என கூறியிருந்தார். அப்பொழுது டென்ஷனான எடப்பாடி பழனிச்சாமி கேபி முனுசாமி அவர்கள் சரியாகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறார், நீங்கள் அமைதியாக உட்காருங்கள் என கூறிவிட்டார். அப்பொழுது இல்லாமல் எஸ்பி வேலுமணி அமைதியாக அமர்ந்து விட்டார். இதன் பின்பு கூட்டம் முடியும் வரை வாய் திறக்காமல் இருந்தார் என்றும், கூட்டம் முடிந்தவுடன் வெளியேறிவிட்டார், அவசர அவசரமாக வெளியேறிவிட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இவ்வாறு எஸ்பி வேலுமணி மற்றும் எடப்பாடி பழனிச்சாமி இவர்களுக்கு இடையேயான மோதல் போக்கு தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எஸ்பி வேலுமணி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அமித்ஷா அவர்களை எஸ்பி வேலுமணி அவர்கள் பியூஸ் கோயல் அவர்களை பெங்களூரில் சந்தித்தார் என்ற ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. மேலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அசைன்மெண்ட் தான் ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் சேர்க்க வேண்டும் என்பது. அதனால்தான் எஸ்பி வேலுமணி ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் கொண்டு வந்தே தீருவேன் என வேலை செய்து வருகிறார் என்றும் அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எஸ்பி வேலுமணி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் என்ன என்ற மனநிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்துள்ளதாகவும், மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஒருங்கிணைப்பை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலிருந்து வெளியேற்றிவிட்டு பொதுச் செயலாளர் பதவியை சசிகலா அவர்களுக்கும் முதலமைச்சர் வேட்பாளராக எஸ்பி வேலுமணி அவர்களை முன்னிறுத்தவும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு திட்டம் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.